ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த சுடிதாரோட ஹேண்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் நாலாக மடித்து போட்டுட்டேன். மடிப்பு பகுதி நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். நாலாக மடித்து போட்டுட்டேன். இந்த துணியை இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் நீட்டாக இருக்குது. அந்த சுடிதாரில் இவ்வளோ தான் மீதி இருக்குது. ஃப்ளவர் வந்து கொஞ்சம் இதாக வர மாதிரி இப்படி வச்சுருக்கேங்க. இது எப்படி எடுக்க பண்ணலான்னு பார்க்கலாங்களா? கை லென்த்து, கை நீட்டம் வந்துட்டு நான் வந்து 14.5 இன்ச்சு வச்சுருக்கேன். கை நீட்டம். கை அகலம், என்னோடய கை அகலம் வந்துட்டு 10.5 இன்ச். கை அகலம் இப்போ 11 இன்ச்சாகவே வச்சுக்கிட்டேன். 11 இன்ச்சஸ்ஸு கை அகலம் வச்சுட்டு 10.5 இன்ச்சஸ் தான் நம்ம கை அகலமே. 10.5 இன்ச்சஸ்ஸு, 10.5 இன்ச்சு கை அகலம். அதில் இருந்து 3 இன்ச்சு கை அகலம் வந்து 10.5 இன்ச்சு அகலம், கை அகலம் 10.5 இன்ச்சு. கையோட அந்த ஷேப் உயரம் வந்துட்டு நான் வச்சுருக்கிறது 3.5 இன்ச், 3.5 இன்ச்சு, 3.5 இன்ச்சஸ். அடிக்கை சுற்றளவு வந்து அடிக்கை சுற்றளவு ஓடுது 6 inches, 1 inch extra, 1 inch extra 7 inches வச்சுருக்கேன் துணிக்கு. இது பண்ணிவிட்டு இப்போ வந்து இதிலிருந்து 1 இன்ச் வந்து இங்கே இது பண்ணிவிட்டு இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி கொஞ்சம் மார்க் பண்ணி வச்சுருக்கேங்க, பாருங்கள் காமிக்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு ஃபோன் வந்துச்சுங்க, அதை பேசிவிட்டு நான் மார்க் பண்ணிட்டேன். இப்படி இங்கே 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அப்புறமா இதிலேருந்து இந்த இங்கே வந்து 10.5 இன்ச்சு, ஆக்சுவலி 9 இன்ச்சு, 9 இன்ச்சு தான் கையோட என்னோடய கை அகலம் வந்து 9 இன்ச்சு, எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா துணி விட்டுருக்கேன் ஸ்டிச்சஸ்க்கு. அதில் இருந்து இங்கே பாருங்கள், இந்த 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 கார்னர் இருக்குது இல்லைங்களா, இங்கே பாருங்கள், இந்த கார்னர் இருக்குது இல்லைங்களா, இங்கேருந்து இதுக்கு இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இந்த மார்க்கு எவ்வளோ நம்ம கரெக்டான ஸ்டிச்சஸ் எங்கே விடுறோமோ அந்த இடத்துல எவ்வளோ நீ இருக்கணும். அதாவது இங்கேருந்து இது வரைக்கும் பாருங்கள், இங்கேருந்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோன்னா லென்த்துனா 9.5 இன்ச்சு இருக்குது. 9.5 இன்ச்சை விட ஒரு பாயிண்ட், 9.5 இன்ச்சை விட ஒரு பாயிண்ட்டு நீங்கள் சும்மா 9 9.5 இன்ச்சு இருக்குது. 9.5 இன்ச்சு ஆஃபாக டிவைட் பண்ணோன்னா 9.5 இன்ச்சு அப்படியே ஒரு லைன் போட்டுக்கோங்க. 9.5 இன்ச்சு அப்படியே இது மேலே அப்படியே ஒரு லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டு இதில் ஆஃப் வந்து இதில் பாதி வந்து 9.5 பாதி வந்து 4.75, 4.75 வருங்க. அந்த 4.75 இங்கே ஒரு இது போட்டுக்கோங்க. இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இந்த 4.75 இதுக்கு இதுக்கும் உள்ள மிட் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இது வந்து இப்போ 4.75, 4.75 பாதி என்ன வருது, இந்த இந்த இது இந்த இடத்துக்கு இதில் பாதி நான் பாருங்கள், இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். 4.75 பாதி என்ன வருதோ அந்த இடத்துல இந்த இடத்துக்கு வருங்க. இந்த இடத்துல ஒரு இது, இதில் இருந்து ஹாஃப் இன்ச்சு மேலே, இதுலேருந்து ஹாஃப் இன்ச்சு மேலே, இதிலிருந்து இங்கே பாருங்கள் ஹாஃப் இன்ச்சு மேலே இங்கே இது பண்ணிக்கணும். இப்போ இந்த மிட் பாயிண்ட்டுக்கும் இதுக்கும் மிடில், இதுக்கு இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் மிட் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள் 2.5 வருது. ஹாஃப் அதிலிருந்து இங்கே வருது, அதிலிருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு கீழே கீழே டவுனில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கே ஹாஃப் இன்ச்சு மேலே பண்ணியிருக்கீங்களா, இதில் டவுனில் கீழே பண்ணிவிட்டு இந்த பாருங்கள் ஃப்ரெஞ்சு கர்வ் இருக்குது இல்லைங்களா, ஃப்ரெஞ்சு கர்வ் வச்சு இதை அப்படியே பாருங்கள் அப்படியே வச்சுட்டு வச்சு இப்படி ஒரு, அதாவது இப்படி இந்த பாருங்க இப்படி ஒரு லைனும் இந்த மிட் பாயிண்ட்டுக்கும் அதே ஃப்ரெஞ்சு கர்வை திருப்பி வச்சுட்டு இங்கே பாருங்கள் இந்த ஹாஃப் இன்ச்சுக்கு குழிவா கட் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட்டு இதை வச்சு பாருங்க இப்படி ஒரு லைன் போட்டுடணும். இது ஃப்ரண்ட் கட்டிங்க்கு. இப்போ இந்த இதில் இருந்து அப்படியே இந்த ஆம்கோலில் வச்சு இங்கே பாருங்கள் இப்படி வச்சுட்டு இந்த ஹாஃப் இன்ச்சில் இருந்து வச்சுட்டு இப்படி இந்த இடத்துல இருந்து இப்படி பண்ணிட்டு இதை வச்சு அப்படியே இதுலேயே இப்படி வரைஞ்சிக்கிட்டு இப்படி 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 இது பண்ணிட்டோன்னா கரெக்டாக பேக் இது கிடச்சிடும். இங்கே பாருங்கள் இதுலேருந்து அப்படியே இதாங்க பேக், இது பேக் ஹேண்டு. இப்போ இதை கட் பண்ணிடலாங்களா? அவ்வளோதான். இதை வந்துட்டு அடிக்கை சுற்றளவு பண்ணிட்டோம். இப்போ வந்து நான் வந்து இந்த பேண்ட் இது இருக்கு இல்லைங்களா ஹேண்டுக்கு, இதை இந்த இடத்துல வச்சுட்டு கரெக்டாக இந்த இடத்துல வச்சுட்டு இங்கே இந்த இதில் 21 இருக்கிற இடத்துல வச்சுட்டு இது இப்படி வளைஞ்சு இப்படி மார்க் பண்ணிக்கணுங்க. கொஞ்சம் ஒரு வளைவு, அவ்வளோதான். இதை பாருங்க, வளைஞ்சு அதே மாதிரி இந்த பக்கமும் அதே மாதிரி இந்த பக்கமும் அப்படியே வச்சு கொஞ்சம் இப்படி வச்சு ஒரு இப்படி ஒரு மார்க் பண்ணிடணும். வளைச்சிட்டோணும், அவ்வளோதாங்க. இப்படி வளைச்சிட்டோம், அவ்வளோதான். ஹேண்டு கட் பண்ணிடலாங்களா? இதுதான் இது. இங்கே ஒரு அர்க்காத் போட்டு வச்சுக்கோங்க. கட் பண்ணிடலாம் வாங்க. அவ்வளோதாங்க, ஹேண்டு கட் பண்ணியாச்சு. இப்போது ஃப்ரண்ட்டுக்கு அப்படியே ரெண்டு நல்ல பக்கமும் ஒன்றா இருக்கிற மாதிரி இது ஸ்டிச்சஸ்க்கு ஒரு அர்க்காத் போட்டுக்கோ. இது ஸ்டிச்சஸ். இப்போ ஃப்ரண்ட்டு குழிவாக கட் பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள், அதை அப்படியே இப்படி எடுத்து வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து இப்போ இது இப்படி வச்சு கூட நம்ம பண்ணலாம். இங்கே பாருங்கள், இல்லையா, கொஞ்சமாக இப்படி தள்ளி வச்சு கூட நம்ம கட் பண்ணால் வந்துடும். நம்ம அப்படியே நம்ம உறைஞ்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு இதை பாருங்கள், இப்படி வச்சுட்டு அவ்வளோதாங்க. இதுதான் ஃப்ரண்ட். இதுதான் ஃப்ரண்ட்டு. இது குழிவாக கட் பண்ணுறது. இந்த குழிவாக கட் பண்ணுறதுக்கு இதுக்கு ஒரு அர்க்கத்து, ஃப்ரண்ட்டு இதுக்கு இப்படி ஒரு அர்க்கத்து போட்டுக்கிறோம். அவ்வளோதான். இப்போது பாருங்கள், வந்துருச்சிங்களா? என் ஷேப்பில் அப்படி வளைவாக வந்துருச்சிங்களா? அவ்வளோதாங்க. இதுதான், இவ்வளோதான் ஹேண்டு. பாருங்கள். Bye bye. See you the next video. RLGstars09 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு எப்படி கட்டிங் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஸ்டிச்சிங் காமிக்கிறேன். Okay, bye bye friends.